குற்றம் நடந்தது என்ன?
மித்தெனிய கடேவத்த சந்தி பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இறந்தவர் கஜ்ஜா என்ற அருணவிதானகமகே என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இறந்தவரின் மனைவி வெளிநாட்டில் இருப்பதாகவும் உயிரிழந்தவர் தனது 2 பிள்ளைகளுடன் வசித்து வந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மித்தெனிய கடேவத்த சந்தி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 6 வயது சிறுமி உட்பட இருவர் உயிரிழந்தனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த மற்றொரு 9 வயது சிறுவன் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடந்த நேரத்தில் மகளும் மகனும் அவருடன் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 39 வயதான கஜ்ஜா என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மகளும் மகனும் படுகாயமடைந்த நிலையில் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது 6 வயதான சிறுமி உயிரிழந்தார். சம்பவத்தில் படுகாயமடைந்த 9 வயது சிறுவன் தற்போது எம்பிலிப்பிட்டிய பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை கைது செய்ய மித்தெனிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ப்ளூமெண்டல் பகுதியில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 22 வயதுடைய மட்டுக்குழி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கான காரணம் மற்றும் கொலை செய்தவர்கள் தொடர்பில் இதுவரையில் தகவல்கள் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் உயிரிழந்த நபருக்கு நேற்றிரவு தொலைபேசி அழைப்பு வந்ததை தொடர்ந்து அவரது மனைவியுடன் ப்ளூமெண்டல் புகையிரத வீதிக்கு அருகில் சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த சிலர் அவரை வேறொரு இடத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த சிலர் கூரிய ஆயுதத்தினால் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறையில் இருக்கும் தனது கணவனுக்கு கொடுப்பதற்காக உணவுப் பொருளுடன் 1 கிராம் ஐஸ் போதைப் பொருளை சூச்சகமாக மறைத்து கொண்டு சென்ற குறித்த சந்தேக நபரின் மனைவியை நேற்று மாலை சிறைச்சாலை அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள ஓட்டமாவடி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவுக்கு அமைய அவர் மட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள கணவரை பார்ப்பதற்காக உணவு மற்றும் புகையிலைகளை மனைவி எடுத்துச் சென்றுள்ளார். அவைகளை சிறைச்சாலை அதிகாரிகள் சோதனையிட்ட போது புகையிலைக்குள் சூச்சகமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1 கிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டதுடன் குறித்த பெண்ணையும் சிறைச்சாலை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.